வணக்கம், நான் உங்கள் அன்பு திராவிடன். சற்று முன் சமூக வலைத்தளத்தின் மூலமாக யூடியூப்பில் தள்ளி கொண்டு இருக்கிற போது ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து நீயா நானா Gopinath அவர்கள் பெற்றவர்களையும் பிள்ளைகளையும் இரணிகளாக உட்கார வைத்து கொண்டு பழமைவாதிகளா புதுமைவாதிகளா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை முன்வைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நவீன காலத்தில் சிந்திக்கக்கூடியவர்களாக மாணவர்களையும் பழமைவாதிகளாக பெற்றோர்களையும் அதிலே பேசி கொண்டிருக்கிறார்கள் நான் பார்த்தது. ஆனால் Gopinath சற்று திரும்பி மாணவர்களிடத்தில், அதுவும் பெண்களிடத்தில், குறிப்பாக இளம் பெண்களிடத்தில், ஒரு தாழ்த்தப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணிக்க எத்தனை பேர் சம்மதிக்கிறீர்கள், கை தூக்குங்கள் என சொல்லுகிறார். அந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பதினைந்துலேருந்து இருபது வயது இருபது பேர் இருப்பாங்க. அந்த பெண்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அந்த அமைதியாக இருக்கக்கூடிய அந்த பெண்களை பார்த்து அவர் கேட்கிறார், ஒருத்தர் கூட கையே தூக்கலையே, அப்போ நீங்கள் எப்படி ஒரு முற்போக்குவாதிகளாக, ஒரு புதுமைவாதிகளாக, அந்த புதுமையை விரும்பக்கூடியவர்களாக இருக்க முடியும்? அவங்களே பரவாயில்லையே, நீங்கள் எல்லாம் இது மாதிரி காதலிச்சு இது மாதிரி தாழ்த்தப்பட்டவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். தாழ்த்தப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அவர்கள் முற்போக்குவாதியாகவும் புதுமைவாதியாகவும் நாகரிகம் பொருந்தியவராகவும் அவர் கட்டமைக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் குற்ற உணர்வோடு அதை பார்க்குறாங்க. ஐயோ, இப்படிலாம் பண்ணாதான் புதுமையா, இப்படிலாம் பண்ணாதான் அது நாகரிகமா, இப்படி பண்ணாதான் அது பேர் கலாச்சாரமா, இப்படி பண்ணுறதுக்கு பேர் தான் லேட்டஸ்ட்டாக நம்ம வாழ்கிறோன்னு பொருளாக அவங்க பேசுகிற போது ஒரு குற்ற உணர்வை அவர் ஏற்படுத்துகிற மாதிரி கேட்குறார். அந்த கேள்வி அப்படி இருக்குது. அந்த பெண்கள் அப்படியே பார்க்குறாங்க. இப்போ என்னடா இது, நம்ம இப்படி சொல்லிட்டோமே, நம்ம பெற்றவங்களுக்கு முன்னாடி இருக்காங்களே. அந்த பெண்களும் சமாளிக்கிறாங்க. எங்கள் பெற்றவங்க ஒத்துக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, நாங்கள் எங்கள் சொந்த காலிலே இன்னும் நிற்கலை, அதுக்கப்புறம் தான் நாங்கள் காதல் கல்யாணன்றதை பற்றிலாம் யோசிக்கணும், அதுவும் இப்படி ஒரு திருமணத்தை நாங்கள் இன்னும் கற்பனை கூட பண்ணி பார்க்கல அப்படின்னு அந்த பெண்கள் சொல்கிறாங்க. இவர் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறார், நீங்கள் தாழ்த்தப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய பிற்போக்குவாதியாக தானே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு குற்றம் சுமத்துறாரு அந்த பிள்ளைகளை. அப்போ இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன பொருள் தர போகிறீங்க, எனக்கு புரியலை. காதலிச்சாதான் முற்போக்குவாதியா, காதலிச்சாதான் இந்த டூ கே கிட்ஸா, காதலிச்சாதான் நாகரிகமாக வாழ்கிறாங்கன்னு அர்த்தமா? அதுவும் தாழ்த்தப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நாகரிகமாக வாழ்கிறாங்களா? அவங்க தான் டவுனில் வாழ்கிறாங்களா? அவங்க தான் இன்றைக்கி ஆரோக்கியமாக வாழ்கிறாங்களா? அவர்களை தான் நீங்கள் வந்து கொண்டாடுவீங்களா?
அப்போ பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, நிறையா படித்தவங்க, சிட்டி கேர்ள்னு சொல்லக்கூடியவர்கள் ஏன் காதலிக்க மாட்டீங்க, ஏன் தாழ்த்தப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க அப்படி என்கிற கேள்வியை, அதுவும் ஒரு ஊடகவியலாளர், அதுவும் தமிழ்நாடே பார்த்து பிரமிச்சு போகக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பேச்சாளர் அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்குறாருன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுமா இல்லையா? அந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள், சமூக வலைத்தளத்தை பார்க்கக்கூடியவர்கள் என்ன நினைப்பாங்க? ஓஹோ, இப்படிலாம் பண்ணும் போல் இருக்கு, இப்படி பண்ணாதான் நம்ம வந்து நாகரிகம் பொருந்தியதாக எல்லாரும் மதிக்கிறாங்க அப்படின்னு தன்னை தானே ஏமாற்றிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு ஏன் நெருக்கடிக்கு தள்ளுறீங்கன்னு கேட்குறேன். ஏன் இந்த சமூகத்தை கெடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். ஏன் அப்பாவி பிள்ளைகளை, பிஞ்சு குழந்தைகளுடைய மனசில் நஞ்சை விதைக்கிறீங்க? இயற்கையானது காதல்னா வந்துட்டு போகுது. தகுதியோடு, அறிவோடு, திறமையோடு, ஆரோக்கியத்தோடு, துணிவோடு இருக்கிறது வந்துட்டு போகுது. அதுக்கான தகுதி இருந்ததுன்னா, அதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா, அதுக்கான நேரம் இருந்ததுன்னா அவங்க செஞ்சுட்டு போக போகிறாங்க. இதை வற்புறுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவசியம் என்ன இருக்குது? வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் இந்த மாதிரி பொதுத்தலங்களில் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பதையும், அதை ஊக்குவிப்பதையும், அதை கொண்டாடுவதையும், அதை தலைமேல் தூக்கி வைத்து கொள்வதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். அது பாட்டு வருது, அது பாட்டு நடக்குது. இப்போ நாட்டில் நடக்காமையா இருக்குது? காதல் திருமணம் நடக்காமல் இருக்கா? இல்லை காதல் பண்ணாமல் இருக்கிறாங்களா? எப்படி காற்று பொதுவோ, எப்படி மழை பொதுவோ, எப்படி வானம் பொதுவோ, எப்படி அந்த வாழ்க்கை பொதுவோ, அந்த மாதிரி காதல் ஒரு பொதுவான வாழ்க்கையாக வந்துடுது, போகுது. சில பேருக்கு தப்பாக இருக்குது, சில பேருக்கு சரியாக இருக்குது, சில பேர் வாழ்க்கையில் தப்புங்கிறாங்க, சில பேர் வாழ்க்கையில் சரிங்கிறாங்க. எந்த கருமமோ அது நல்லதா கெட்டதான்னு கூட நம்ம சொல்ல விரும்பலை. ஏதோ நடந்துட்டு போகுது. எத்தனையோ பேர் காதலித்திருக்கிறார்கள், கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, சிறப்பாகவும் வாழ்கிறாங்க. எத்தனையோ பேர் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. எத்தனை பேர் பேர் டைவர்ஸ் ஆகிடுறாங்க, விட்டுட்டு ஓடிடுறானுவோம். ஒரு புள்ள ரெண்டு புள்ள வந்ததுக்கப்புறம் புளிச்சு போகுது, கொலை பண்ணிடுறான், ஜெயிலுக்கு போயிடுறான், பிடிக்காம போயிடுது. ஒரு பொண்ணை காதலிக்கிறான், அப்புறம் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறான், அப்புறம் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறான். ஒரே ஆள் ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், நாலு கல்யாணம் காதலிச்சுக்கிட்டே போகிறான். ஒரே பொண்ணையும் பா ரெண்டு பேர் மூணு பேரை காதலிக்கிறத பார்க்குறோம். உலகத்தில் என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் விவாத பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவங்க உங்களுக்கு எது சரியோ அதை செய்தால் போதும். பொது ஒழுக்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ, நம்ம அறிவுக்கு எது சரின்னு படுதோ, நம்ம சிந்தனைக்கு எது சரின்னு படுதோ, எது மக்களுக்கு சரின்னு படுதோ, எது ஆரோக்கியம்னு படுதோ அந்த வேலையை செய்வோங்கிறேன். உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் அதை தூக்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த பிள்ளைகள் மீது குற்றம் சுமத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்தாதீங்க. இது ஆரோக்கியமான நிகழ்வு இல்லை. எதிர்காலத்தை கெடுத்து குட்டி சோறாக்கிடாதீங்க, சின்ன பண்ண படுத்திடாதீங்க, எல்லோருடைய வாழ்க்கையை கெடுத்து அந்த பிள்ளைகளை தெருவில் நிற்க வச்சிடாதீங்க. பிள்ளைகளை படிக்க விடுங்க, நல்ல வேலைக்கு போக விடுங்க. அவர்களுக்கு அவர்கள் காலகட்டத்திற்கு ஏற்ற ஒரு பையன் கிடைச்சா இல்லை பொண்ணு கிடைச்சா அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதில் எதுவும் நம்ம குறுக்க இருக்க போகிறது கிடையாது. அது அவங்களுடைய விருப்பம். இவரும் நல்லா சம்பாதிக்கிறாரு, அவங்களும் நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னா அங்கே சாதி அடிபட்டு போயிடும், கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதில் உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை உனக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். ஏதாவது பண்ணிட்டு போட்டோம், வேணும்னா பண்ணிட்டு போட்டோம், வேணான்னா விட்டுட்டு போட்டோம். பண்ணி தான் ஆகணும்னு நீ வற்புறுத்துறேன்னா உன்னை நான் சந்தேகப்படணுமா இல்லையா? உன்னை நான் கேள்வி கேட்கணுமா இல்லையா? உன்னை கண்டிக்கணுமா இல்லையா? இது ஆரோக்கியமற்ற ஒரு விவாதம். இந்த நிலை தொடரக்கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.